Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்போது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீ இன்று இரவே இவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். யாருக்கு நன்றி சொல்ல மறந்தாலும் இவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். உனக்கு எல்லாம் தந்து இதுவரை உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கும் அந்த இறைவனுக்கே நீ நன்றி கூறாவிட்டாலும் இவர்களுக்கு நன்றி கூற மறக்காதே. நன்றி மட்டுமல்ல, அவர்களை மனதார நீ வாழ்த்தவும் வேண்டும். யார் இவர்கள், யாருக்கு எதற்கு நான் நன்றி கூற வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயா? யாரையெல்லாம் நீ எதிரியாக, உன்னை எதிர்ப்பவராக, துரோகியாக, ஏமாற்றுகிறார்களாக, நம்பிக்கை துரோகிகளாக நீ நினைக்கின்றாயோ அவர்கள் எல்லோருக்கும் தான் நீ நன்றி கூற வேண்டும். அவர்களை தான் நீ வாழ்த்தவும் வேண்டும். அவர்களின் எதிர்மறை எண்ணத்தை கடந்து அவர்களின் உருவத்தை உன் மனதில் நினைத்து உன் மனதார நன்றி சொல். என்ன சாயப்பா இது, என் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளுக்குமே இவர்கள்தான் காரணமா? இவர்களுக்கு என்ன நன்றி சொல்ல சொல்கிறீர்களா என்று என்னிடம் கேட்கிறாயா? இதை நீ முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனைக்கும் இவர்கள்தான் காரணம். ஆனால் இவர்கள் உனக்கு செய்த எதிர்மறை எல்லாம் உனக்கு நேர்மறையாக மாறி இருக்கிறது. அதைத்தான் நான் விளக்கமாக கூறுகின்றேன். பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள், பிறகு நீயே நன்றி சொல்வாய். நான் இவ்வளவுதான் உன்னை என்று உன்னை நீயே சலித்த நேரத்தில் இவர்கள்தான் உன் திறமையையும் உன் பலத்தையும் அறிய வைத்தவர்கள். எதற்கும் பயப்படும் உன்னை துணிவோடு அனைத்தையும் செய்ய வைத்தவர்கள். உனக்குள் இத்தனை தைரியமும் போராடமும் எண்ணமும் இருப்பதை உனக்கே உணர வைத்தவர்கள். இவர்கள் மறைமுகமாக உன் வளர்ச்சிக்கும் மனம் தெளிவடைவதற்கும் காரணமே இவர்கள்தான். உனக்கு வேண்டியவர்கள் அவர்களிடம் இருப்பதை கொடுத்து உனக்கு உதவி செய்திருக்கலாம். ஆனால் அவர்களை விட இவர்கள்தான் உன்னிடம் இருந்து நீ பயன்படுத்தாமல் இருந்ததை அவர்கள் சொல்லாலும் செயலாலும் வெளிப்பட வைத்தார்கள். அதாவது உன்னை உனக்கே மீட்டுக் கொடுக்க இறைவனால் அருளப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்களை நினைத்து கொண்டு தான் உன்னை நீயே வருந்திக் கொண்டிருக்கின்றாய். சற்று யோசித்துப்பார். அவர்கள் பணியை செய்வதை விட உனக்குத்தானே அவர்கள் கண்காணித்திருக்கிறார்கள். உன்னை மீட்டெடுத்து கொடுத்து தியாகம் செய்தவர்கள் அவர்கள் வாழ்க்கை நாட்களை அவர்களுக்காக பயன்படுத்தாமல் உனக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தது என்ன செய்யலாம், உனக்கு எப்படியெல்லாம் தீங்கு செய்வது என்று யோசனையில் மூழ்கி இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நினைப்பதை விட உன்னை பற்றித்தான் யோசித்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்போது சொல், அவர்கள் அற்புதமானவர்கள் தானே? அவர்களுக்கு நீ நன்றி கூற வேண்டுமல்லவா?
இவர்களை எண்ணித்தானே உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ இழந்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் இளமைதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அவர்கள் மேல் உனக்கு இருக்கும் கோப உணர்ச்சியை நன்றி உணர்ச்சியாக நீ மாற்று. அவர்களை நீ இருக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். நீ இதை உன் மனதார இன்று இரவே செய். அப்போது உன் மனதில் ஒரு சார்ந்த நிலவும் உன் மனம் தெளிவும் பெறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.